இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று வீடு வீடா வந்து திமுக காரரு திமுக பாரத்தை எடுத்துட்டு வந்து வீடு வீடா கெஞ்சுறாங்க. கெஞ்சி அந்த பாரத்தில் கையெழுத்து போடுங்க, திமுக உறுப்பினர் ஆகுன்னு. அந்த அளவுக்கு திமுக இன்றைக்கு படுபாதாளத்தில் அந்த கட்சி சென்று விட்டது. உண்மைதானே? இன்றைக்கு தமிழகத்தில் பல கட்சி இருக்குது. எல்லா கட்சிகளுமே அந்த கட்சிக்கு உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்றால் அவள் விரும்பினா அந்த கட்சி பாரத்தில் அந்த மக்கள் கையொப்பமிட்டு அந்த கட்சியில உறுப்பினராக சேருவாங்க. ஆனா திமுக மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, தொண்டருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அந்த கட்சியில் தொண்டர் இல்லாத காரணத்தினால் வீடு வீடா திமுக கட்சி நிர்வாகி சென்று கதவை தட்டி தட்டி கெஞ்சி கூத்தாடி அவள் திமுக பாரத்தில் கையெழுத்து வாங்கிட்ட காட்சி பார்க்கிறோம். இந்த அவல நிலை இருக்கின்ற திமுக அண்ணா திமுக பத்தி பேசுறார் Udhayanithi. நேற்று தினம் பார்த்திருப்பீங்க, அண்ணா திமுக ICU இருக்குதான். யோ, நீங்க தாங்க ICU இருக்கிறீங்க. நீங்க ICU இருக்கிறதுனாலதான் வீடு வீடா கதவை தட்டி மக்களிடத்தை கெஞ்சி கூத்தாடி திமுக உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கிறீங்க. அண்ணா திமுக அப்படி இல்லை. அண்ணா திமுக 2 கோடி தொண்டர் நிறைந்த கட்சியாக அண்ணா திமுக இருக்கிறது. வலிமையான இயக்கம். இன்னைக்கு அண்ணா திமுக இயக்கம் இன்றைக்கு நாட்டில் 31 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி புரிந்து எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்னைக்கு அடிக்கடி ஸ்டாலின் பேசுறார், edappadi palanisamy Bharatiya Janata கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக விழுங்கி விடும். சரி, நாங்க எங்களை பத்தி பேசுறீங்களே, நீங்க யோக்கியமா இருக்கிறீங்களா? 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்ல, அப்ப யாரோட கூட்டணி? பாரதிய ஜனதாவோட கூட்டணி. பாரதிய ஜனதா திமுக கூட்டணியில போட்டியிட்டு வெற்றி பெற்று மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் அவர்கள் நாட்டுடைய பிரதமராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் திமுக கட்சியை சேர்ந்த முரசொலி மாறன் அவர்கள் மத்தியில் அமைச்சராக இருந்தாங்க. இதுல பாருங்க எப்படி இருக்கார் பாரு, வாஜ்பாய் இந்த பக்கம் கருணாநிதி, இந்த பக்கம் முரசொலி மாறன். அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, நாங்க கூட்டணி கட்சி சேர்ந்தா மோசமான கட்சி. அது மட்டுமல்ல, 2001 சட்டமன்ற தேர்தல், அப்பொழுது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சுதான் போட்டியிட்டது. அப்ப பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. அண்ணா திமுக கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா மோசமான கட்சி. எப்படி பாருங்க.